அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அவியல் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு எல்லா காயும் நல்லா கேரட்டு எல்லாம் உருளைக்கிழங்கு எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோங்க. கொஞ்சம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க எல்லாத்தையும். நான் வந்து புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. அதில் நீங்கள் தயிர் இருந்தால் தயிர் கூட போட்டுக்கோங்க. நீங்கள் தயிர் இருந்தால் தயிர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இதை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம போதுங்க. இந்த தண்ணியும் நல்லா வேகட்டும். இது இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இந்த காயிலே தண்ணி இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது வேகட்டும், நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இந்த அவியலுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காவை நல்லா அரை முடி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுலேயும் நம்ம கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், காரத்துக்கு நான் பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகா நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் நல்லாங்க காரம் சாப்பிடுவோம். இது நல்லா நம்ம இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா காயெலாம் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சோண்டு மிக்சி ஜாரை சேர்த்து க கழுவி ஊற்றிட்டேங்க. நான் இதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடுகு நல்லா பொரியட்டுங்க. நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, அவியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.